பெரிய நாம் தமிழர் படை மிகப்பெரிய படையாயிடும். இதுதான் இப்போ முதல் கட்டமாக நம்ம கூடியிருக்கிறோம். அது விஷயமா யாராவது கருத்துகள் இருந்ததுன்னா இங்கே வந்து சொல்லுங்கள். கட்சியிலேருந்து சில பேர் போயிருக்கிறாங்க, அதை பற்றியெல்லாம் யாரும் இங்கே எந்த விவாதமும் பண்ணிக்க வேண்டாம். இது வந்து அரசியல் களம் இல்லை, இது வந்து நம்ம கட்சியை பொறுத்தளவில் ஒரு போர்க்களம். இது போர்க்களத்தில் பல்வேறு அவங்க அவங்களோட சொந்த பிரச்சனைகள் இருக்கலாம், சில பேருக்கு எந்த எதிர்பார்ப்புகள் இருக்கலாம், சில பேருக்கு முரண்பாடுகள் இருக்கலாம், அவங்க வெளியேறிடலாம், தவறு கிடையாது. சில பேர் வேலை செய்ய முடியாமல் வராமல் இருக்கலாம், அவங்க கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க. இது முரண் இருக்கிறவங்க வராமல் இருக்க அவங்க வெளியேறலாம், இது வந்து அண்ணா சொல்லிட்டாரு, எல்லாருடைய சுதந்திரம் உரிமை அப்படின்ட்டு. அதனால் அதை பற்றி பேசி நம்ம யாரும் யாரையும் விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, நேரத்தை வீணடிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா எல்லா கட்சியும் இன்றைக்கி இருக்குது. கிட்டத்தட்ட இன்றைக்கி 50 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் 47க்கு அப்புறம் இன்றைக்கி எத்தனையோ கட்சி ஆட்சிக்கு வந்துடுச்சு. காமராஜர் ஆட்சிக்கு அப்புறம் திராவிட இயக்கங்கள் வந்தது. அதுக்கப்புறம் தான் இந்த நாட்டில் அரசியல் கெட்டு போய் சீரழிஞ்சு கொலை, கொள்ளை, ஊழல், லஞ்சம், முறைகேடான நிர்வாகம் எல்லாம் வந்தது இந்த திராவிட கட்சிகள் வந்ததுக்கு அப்புறம் தான். ஏறத்தாழ அதை எல்லாமே நம்ம வந்து பார்த்து வெந்து நொந்து இந்த கட்சிகள் தான் நமக்கான அரசியலை தரும், நம்ம மக்களையும் நம்ம மண்ணையும் காப்பாற்றுவாங்கன்னு நம்பி வாக்களித்த கட்சிகள்லாம் நம்மளை விட்டு கைவிட்டு கடைசியில் ஈழ போகிறப்போ என்ன நடந்தது? எல்லாருமே நம்மளை கைவிட்டாங்க. அப்போ அதுக்குன்னு நமக்குன்னு ஒரு படையை வேணும், தமிழ் மக்களுக்குன்னு ஒரு படை வேணும்னு கட்டினது தான் நாம் தமிழர் படை. அது அண்ணன் சீமான் ஆரம்பித்தாங்க. ஆரம்பத்திலேருந்து நிறைய பேர் அதில் முன்னெடுத்தாங்க, தன்னுடைய வேலையெல்லாம் விட்டுட்டு பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம கையில் அந்த பொறுப்பை கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து ஓட்டுநர் மாறுவாங்க, யார் வேணாலும் மாறலாம். இன்னைக்கு நான் இருக்கிற இடத்துல நீங்கள் இருக்கலாம், யாரோ தம்பி இருக்கலாம் நாளைக்கு. இது வந்து நிரந்தரமான இது கிடையாது. அதனால நம்முடைய கடமையை உணர்ந்து இந்த இனத்துக்காக நம்ம செய்ய வேண்டியது என்ன? மற்ற கட்சிகளை விட்டு ஏன் நம்ம வந்தோம் இந்த நாம் தமிழர் கட்சிக்கு? தமிழ் தேசியம் தமிழ் தேசியம்னு பேசிகிட்டு இருக்கிறோம். தமிழ் தேசிய கருத்துக்கள் இன்னைக்கு வளர்ந்து வருது. கிட்டத்தட்ட இன்னைக்கு அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் ஒரு 10 பைசா வாங்காமல் 22,700 பேர் 10 பைசா இல்லாமல் நமக்கு வாக்களிச்சிருக்கிறான். வாக்களிச்சிருக்காங்கன்னா ஏன் இந்த கட்சிகள்லாம் பிடிக்காம, இந்த ஊழல் லஞ்சத்துக்கு எதிராக, முறைகேடான நிர்வாகத்துக்கு எதிராக ஒரு நல்ல ஆட்சி வராதா, ஒரு தூய ஆட்சி வராதா அப்படின்ற எதிர்பார்ப்பில் தான் வாக்களிச்சிருக்காங்க. வென்று முடிக்க வேண்டியது அது படிப்படியாக தான் வளரும். எந்த ஒரு பணமோ பின்பலமும் இல்லாமல் ஒரு படை வளருது அப்படின்னா, இன்னைக்கு ஏறத்தாழ ஈரோட்டில் எல்லா கட்சிகளும் புறமுதுகிட்டு ஓடினாலும் நாம் தமிழர் கட்சி நின்று அண்ணன் சீமான் எத்தனை கூட்டங்கள் அங்கே பேசி ஏறத்தாழ 16% வாக்கு இன்னைக்கு உறுதியாயிருக்கு.
இது தமிழகம் எங்கும் நான் அந்த தனிச்சு நிற்கிற நாம் தமிழர் கட்சி, இத்தனை படைகளோட ஒரு கட்சி, இவன் இந்த பக்கம் இத்தனை படைகளோட ஒரு கட்சி, எல்லாம் கொள்ளை கூட்டணி. கூட்டணினா எதுக்கு? கொள்ளை கூட்டணி தான். இப்போ புதுசாக ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் என்ன கொள்கை என்ன இலவுன்னே ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. திரை கவர்ச்சியை வச்சு ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. திராவிடம் பாதி தமிழ் தேசியம் பாதி அப்படிங்கிறாரு. அது காரணம் என்னன்னா அண்ணனுடைய வாக்குகளை கவரணுமா, நாம் தமிழர் கட்சியை வாக்கை கவரணுமா அவருக்கு, அதனால தமிழ் தேசியம் பாதி. தொடர்ச்சியாக நம்ம இந்த இனத்தில் நம்ம எத்தனையோ பேரை வீழ்த்திட்டாங்க. நம்ம முன்னத்தியர்களை தமிழ் தேசியம் பேசின எத்தனையோ தலைவர்களை வீழ்த்திட்டாங்க. ஆனால் வீழ்த்த முடியாத தலைவராக இன்னைக்கு சீமான் நின்றுகிட்டு இருக்காரு. பல்வேறு அவதூறுகள் இன்னைக்கு இது முகநூலை திறந்தா இன்னைக்கு சீமானை பார்க்காத பேசாத வாயே கிடையாது. சுந்தரவல்லியிலிருந்து அந்த என்ன மீச அருவா மீச சுபவியிலிருந்து வந்தவன் போனவன் எல்லாம் சீமான் வந்து அன்னைக்கு விஜயலட்சுமி இது அந்த பெண்ணை ஏமாத்தினாரு. ஏன்னா எத்தனை வருஷத்துக்கு தான் இதை சொல்லிட்டு இருப்பீங்க? இல்லை அந்த பொம்பளை தான் பெரிய உத்தமியா? எத்தனை பேருடைய பிளாக்மெயில் பண்ணியிருக்க அந்த அம்மா? இதெல்லாம் வந்து வெளிச்சத்துக்கு வந்தது இல்லை. அப்போ இன்னமும் அவரை வீழ்த்திடலாம் இந்த ஒரு இதை வச்சு தமிழ் தேசியத்தை வீழ்த்தணும்னா எல்லா ஆயுதமும் முனை மழுங்கி போயிடுச்சு. எல்லா ஆயுதமும் முனை மழுங்கி போயிடுச்சு. ஈவேராவை பேசினாரு, இன்னும் டபுள் ஆயிடுச்சு வாக்கு. இப்போ பயந்துட்டான். இன்னைக்கு ஈவேராவை பேசின உடனே வாக்கு டபுள் ஆயிடுச்சு. அங்கே வீழ்ந்துரும் நாம் தமிழர் கட்சி, 10,000 வாக்கு வராது, 8,000 7,000 6,000 சுருங்கிடும்னு நினைச்சான் எல்லாம். ஆனால் அது பல மடங்கு உயர்ந்த உடனே எப்படிடா கட்டுப்படுத்துறது இவரை, நாம் தமிழர் கட்சி எப்படி தடுக்கிறது? ஒரு கூட்டணிக்கு வர மாட்டேங்காரு, துட்டு வாங்க மாட்டேங்காரு, வெள்ளைக்கு வர மாட்டேங்கிறாரு. அப்போ என்ன பண்ணலாம், வீழ்த்தணும் அப்படின்னா இந்த மகளிர் பிரச்சனையில், இந்த பெண் பிரச்சனையில் இன்னைக்கு வழக்கறிஞரை விட்டு, அதாவது நீதிபதியே இன்னைக்கு அவர் கருத்துக்களை சொல்லி எப்படியாவது கைது பண்ணிடணும். அது பெண் விவகாரத்தில் கைது பண்ணால் மக்கள் மத்தியில் பெரிய அளவில் அதுக்கு வரவேற்பு இருக்காது, ஆதரவு இருக்காது, சீமான இது பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேடுகட்ட எண்ணத்தில் இன்னைக்கு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அவன் ஒவ்வொன்றையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இதையெல்லாம் பார்த்து நம்ம சோர்ந்துடக்கூடாது. ஏன்னா எனக்கு ஒரு கனவு இருக்குது. இதில் இந்த கட்சியிலேருந்து இன்னைக்கு எதுவும் லாப நோக்கத்தோட நாளைக்கு நம்ம சம்பாரிச்சு இதில் வந்து பெரியார் ஆயிடணும், எம்எல்ஏ ஆயிடணும், கவுன்சிலர் ஆயிடணும் அப்படின்ற கனவோட யாரும் வரல. இதுவரைக்கும் இந்த அரசியல், இந்த மண்ணில் இருக்கிற அரசியலை மாற்றி நமது அடுத்த தலைமுறை வாழ்றதுக்கு ஒரு தூய காற்றையும் தூய குடிநீரையும் தூய உணவையும் கிடைச்சிடாதா, இந்த பூமி காப்பாற்றப்பட்டாதா? தமிழ் தேசியம், தமிழ் தேசியம்னா என்ன? தமிழ் தேசிய கழகத்துடைய இறுதி இலக்கு அண்ணன் சீமானுடைய ஆட்சி தமிழகத்தில், இதுதான் இலக்கு.
அதை நோக்கிய பயணத்தில் நம்முடைய தொடர்ச்சி அயராது நம்ம உழைக்க வேண்டிய கட்டத்தில் நம்ம இருக்கிறோம். நம்ம விட்டுட்டு போயிட முடியாது. போனால் திரும்ப அந்த அரசியல் அதை மாத்திரைக்கு இன்னொருத்தன் பிறந்து வரமாட்டான். எங்க நம்ம ஜெனரேஷனில் வரமாட்டான், கண்டிப்பாக வரமாட்டான். இன்னொரு சீமான் வந்து இப்படி உறுதி அணைக்கிற தலைவர் கண்டிப்பாக கிடைக்க மாட்டாங்க. அதை உணர்ந்து நம்ம இன்னைக்கு செய்ய வேண்டிய கடமையில் இருக்கிறோம். இன்னைக்கு அக்கா இன்னைக்கு நிறைய மகளிர்கிட்ட பேசி புதியவங்களெல்லாம் வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு எல்லாரையும் உங்களெல்லாம் வரவேற்கிறோம். ஏன்னா நீங்களும் புரிதலோடு தான் இந்த களத்துக்கு வந்திருக்கிறீங்க. அன்னைக்கு அக்காட்ட பேசினேன், இந்த தங்கச்சிக்கிட்ட பேசினேன், அவங்க சொல்கிறாங்க நம்மளுக்கு, நான் இந்த அலுவலகத்தில் நான் இந்த கருத்தை சொல்லி போராடினேன், எனக்கு அதுக்கப்புறம் அந்த நீதி கிடச்சிது அப்படின்றாங்க. அப்போ புரிதலோடு உள்ள அரசியல் களத்துக்கு தான் வராங்க. இந்த நாம் தமிழர் கட்சிக்கு வர்றவங்க எல்லாமே மேக்சிமம் புரிதலோடு இருக்கிறவங்க தான் வர்றாங்க. நாம் அந்த இடத்துல இருந்து தொடர வேண்டிய கடமையில் இருக்கிறோம். தயவு செய்து நமக்குள்ள அந்த எனக்கு பதவியிலேயே எனக்கு பதவி போடலையேன்ற பொறுப்பு போடலையேன்ற எண்ணம் யார் மனசில் இருந்தாலும் தூக்கி எறிஞ்சிட்டு களத்தில் நம்ம வேலை செய்வோம். இதில் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான், இதில் மாவட்ட செயலாளராவது சாதாரண உறுப்பினராவது எல்லாத்துக்கும் ஒரே மரியாதை தான். இங்கே யாருக்கும் வந்து துதி பாடுறதோ இவர் வாழ்க அவர் ஒளிகன்ற கோஷம் போடுறதோ பதாகை வைக்கிறதோ அந்த இதெல்லாம் கிடையாது. பொறுப்பில் இருந்தாலும் இல்லைனாலும் எல்லாருக்கும் ஒரே மரியாதை தான். அதனால் அனைவரும் இன்னும் நம்முடைய பக்கத்தில் அக்கத்தில் இருந்த உறவுகளை இணைச்சி நம்ம சொந்தக்காரன் பந்தக்காரன் வேறு மொழி பேசுகிறவனாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் அதை தான் சொல்கிறார், எல்லாத்தையும் நீங்கள் நம்ம பொறுப்பாளர்களாக போடுங்க, கட்சிக்குள்ளே கொண்டு வாங்க, கிளைக்கு போடுங்க. அதனால் அந்த வேலையை முன்னெடுக்க வேண்டிய கடமையில் நம்ம இருக்கிறோம். இப்போது முன்னாள் வட்ட செயலாளர், நிர்வாகிகள், பகுதியில் இருந்தவங்கெல்லாம் இருக்காங்க அந்தந்த வட்டத்தில். அவங்கெல்லாம் சேர்ந்து நம்ம பண்ணும்போது ஒரு பெரிய வெற்றிக்கு உண்டான இலக்கை நம்ம ஈஸியாக அடையலாம். மக்கள் நம்மளை எதிர்பார்க்குறாங்க. அதனால் தங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து நான் இந்த பொறுப்பெடுத்து செய்கிறேன் அப்படின்ட்டு வாங்க. இங்கே எல்லாம் ஒரு 50 இந்த பேப்பர் இருக்குது, எல்லாரும் யார் யாருக்கு என்னென்ன பொறுப்பு வேணுமோ எழுதி கொடுங்க. இதை பரிசீலனை பண்ணி அண்ணன்கிட்ட கொடுத்து அந்த பொறுப்புகளை போடுறதுக்கு நம்ம அறிவிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம். இது நம்ம தேர்தலுக்கு தயாராகணும். இதுதான் நம்முடைய இலக்கு. அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதி ஒரு மிகப்பெரிய பாய்ச்சலோட நம்ம வர தேர்தலை சந்திக்கணும். அதுக்கு நீங்கள் எல்லாரும் தங்களுடைய உழைப்பை கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். யாராவது கருத்துக்கள் சொல்லணும்னா அந்த கட்டமைப்பு பற்றியோ அதை பற்றியோ சொல்லுங்கள். வேறு யார் பேர்லையும் எந்த குற்றச்சாட்டோ அவதூறோ எதுவும் சொல்லக்கூடாது. நம்ம கட்சியுடைய வளர்ச்சி, உங்களுடைய அடுத்து என்ன வேலை செய்யலான்றதை மட்டும் பேசுங்க. நன்றி.